பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹு தாலா வழங்கியிருக்கக்கூடிய செவித்திறன், கேட்கும் ஆற்றல் என்பது மிகப்பெரிய ஒரு நிஅமத். இந்த கேட்கும் ஆற்றல், செவித்திறன் என்பது மனிதனுடைய கருவறையிலிருந்து ஆரம்பித்து அவனுடைய கபரு வரை இருக்கிறது என்று மார்க்கம் சொல்கிறது. allah குர்ஆனிலே அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த யானைக்காரர்களோடு நடந்த நிகழ்ச்சியை நபியே தாங்கள் காணவில்லையா என்று allah கேட்கிறான். யானைப்படை சம்பவம் நடந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் பிறக்கவே இல்லை. ஆனால் அலம் தர, நீங்கள் பார்க்கவில்லையா அல்லது கேட்கவில்லையா என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், கருவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது நடந்தது. எனவே கருவில் இருக்கும் பொழுதும் கூட அதை கேட்கக்கூடிய ஒரு திறன் இருக்கிறது என்பது அந்த ஆயத்திலிருந்தும் பல்வேறு செய்திகளிலிருந்தும் நமக்கு சொல்கிறார். அது கருவிலிருந்து கேட்கும் திறன் ஆரம்பிக்கிறது. அதே போல கபரு வரை அது தொடர்கிறது. கபரிலே வைக்கப்பட்ட நேரத்தில் கூட கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரிலே கொல்லப்பட்ட எதிரிகளை பார்த்து கேட்டார்கள், கது வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, allah உங்களுக்கு வாக்களித்ததை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்ட பொழுது, நாயகமே அவங்க இறந்துட்டாங்களேன்னு சொல்லும் பொழுது உங்களை விட தெளிவாக கேட்கிறார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவேதான் கேட்கும் திறன் என்பது அது கருவறையிலிருந்து ஆரம்பித்து கபரு வரை தொடர்கிறது என்று மார்க்கம் சொல்கிறது. அதேபோல் உயிரினங்களில் எதுவெல்லாம் குட்டி போட்டு பால் கொடுக்கும், எதுவெல்லாம் குஞ்சு பொரிக்கும் என்று ஹதரத் அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்தில் கேட்கப்பட்டது. உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்கிறது. சிலது குட்டி போட்டு பால் கொடுக்கிறது, சிலது குஞ்சு பொரிக்கிறது. எதுவெல்லாம் குட்டி போட்டு பால் கொடுக்கும், எதுவெல்லாம் குஞ்சு பொரிக்கும் என்று கேட்ட பொழுது ஹதரத் சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கான பதிலை காதோடு சம்பந்தப்படுத்தி சொன்னார்கள். எதுக்கெல்லாம் காது உள்வாங்கி இருக்கிறதோ அதுவெல்லாம் குஞ்சு பொரிக்கும், எதுவெல்லாம் காது வெளியிலே தெரிகிறதோ அது குட்டி போட்டு பால் கொடுக்கும் என்று சையதுனா அலி இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த விஷயத்தை காதுடன் தொடர்புபடுத்தி சொன்னார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. அதாவது ஒரு பொருளினுடைய தாக்கம், ஒரு விஷயத்தினுடைய தாக்கம் என்பது பிற வழிகளில் சென்றடைவதை விட காதுகளின் வழியாக சென்றடைவது அதிகமான தாக்கத்தையும் வலிமையையும் அது உண்டாக்குகிறது என்ற காரணத்தினால்தான் பிறந்த உடனே கூட பிள்ளைகளின் காதுகளில் பாங்கு சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த ஒலி இருக்கிறதே, உலகத்தின் எல்லா நச்சு ஒலிகளையும் கேட்பதற்கு முன்னால் அந்த ஒலி அந்த காதுகளின் வழியாக செல்கின்ற பொழுது அது உண்டாக்கக்கூடிய தாக்கம் என்பது சாதாரணமானதல்ல, அது வலிமையான தாக்கத்தை உண்டாக்குகிறது என்பதனால்தான் காதுகளில் பாங்கையும் இகாமத்தையும் சொல்லும்படி மார்க்கம் நமக்கு பணித்திருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொன்னார்கள், நீங்கள் பேனாவை காதுகளில் வைத்துக் கொள்ளுங்கள். பேனாவை நீங்க காதுல வச்சுக்கோங்க. திருமதியில ஹதீஸ் வருது, பேனாவை நீங்கள் காதுகளில் வைத்துக் கொண்டால் எதிர்காலத்தினுடைய அந்த விஷயங்களை பற்றி ஞாபகம் உங்களுக்கு வரும் என்று சொன்னார். ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகம் வரல, எதிர்காலத்தை பற்றி அந்த விஷயங்களை உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருவதற்காக பேனாவை காதுகளில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூளைக்கும் காதுக்குமான அந்த தொடர்பை, அறிவுக்கும் காதுக்குமான தொடர்பை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார். எனவே காது என்பது, செவித்திறன் என்பது ஒரு மகத்தான பாக்கியம். விஷயங்களை விளங்குவதற்கு பல்வேறு வழிகள் உலகத்தில் இருந்தாலும் கூட செவி வழியாக கேட்டு அந்த விஷயங்களை விளங்குவதற்கிறதே அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிறது. இன்னும் சொல்ல போனால் கேட்பது என்பது ஒரு தனி சுன்னத். இது quran உடைய ஆயாத்துகளாக இருந்தாலும் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் allah quran இல் சொல்வான், வைதா குரி அல் quran ஃபஸ்தமிஉ லஹு, quran ஓதப்பட்டால் நீங்கள் காது தாழ்த்து கேளுங்கள் என்று allah சொல்கிறான். கேட்பது என்பதே ஒரு தனி சுன்னத் என்று மார்க்கம் சொல்கிறது. சமிஅனா வாத்தானா, கேட்டோம் நாங்கள் கட்டுப்பட்டோம் என்று சொல்வதுதான் மிக சிறந்த ஒரு சொல்லாக இருக்கிறது. விஷயங்களை காதுகளின் வழியாக கேட்டோம், உள்வாங்கினோம், அதற்கு கட்டுப்பட்டோம் என்பது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே எனக்கு ஓதி காட்டுங்கள் என்று சொன்னார்கள். நாயகமே, உங்களுக்குத்தானே quran இறக்கப்படுகிறது, உங்களுக்கு ஓதி காட்ட வேண்டுமா என்று சொல்லும் பொழுது ஓதி கேட்கும்படி allah எனக்கு உத்தரவிட்டிருக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி இடத்துல கேட்டார்கள், நீங்கள் எவ்வாறு கல்வியில் இவ்வளவு சிறந்து விளங்குகிறீர்கள், கல்வியில் இவ்வளவு ஆற்றல் பெற்றவராக தாங்கள் திகழ்கிறீர்களே, அதற்கான காரணம் என்று கேட்ட பொழுது இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், விளக்கங்களை கேட்பதில் நான் வெட்கப்படுவதில்லை. ஒரு விஷயம் தெரியலன்னு சொன்னா அதை கேட்கறதுல நான் வெட்கப்படுறதே இல்லை, அந்த விஷயத்தை நான் கேட்டு தெரிந்து கொள்வேன். அதே போல எதையும் சொல்லித் தருவதற்கு நான் கஞ்சப்படுவதும் இல்லை. ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அதை சொல்றதுல நான் கஞ்சத்தனம் காட்டுவதும் இல்லை, தெரியாத விஷயங்களை கேட்பதில் நான் வெட்கப்படுவதும் இல்லை என்று சையதுனா இமாம் அபூ யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுவார். அருமையானவர்களே, ஒரு காதின் வழியாக ஒரு சொல்லை கேட்டு ஒருவர் இறைநேசரானார் என்பது வரலாறு. அதற்கு ஃபுதைல் இப்னு இயாத் ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவர், ஒரு பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய தலைவராக இருந்தவர் காது வழியாக ஒரு செய்தியை கேட்டு இறைநேசனாக மாறினார் என்று ஒரு வரலாறு சொல்கிறது. அதற்கு ஃபுதைல் இப்னு இயாத் கொள்ளை கூட்டத்தில் தான் இருந்தார். கொள்ளையடிப்பதற்காக வேண்டி ஒரு வீட்டிலே ஒரு நாள் சென்ற பொழுது அங்கே ஒரு பெண்மணி quran ஓதி கொண்டிருந்தார்கள். அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தஹ்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹுவை நினைத்து தங்களுடைய உள்ளங்கள் பயப்படக்கூடிய அந்த நாட்கள் நேரங்கள் இன்னுமா அவர்களுக்கு வரவில்லை என்று ஒரு ஆயத்தை ஹதரத் ஃபுதைல் இப்னு இயாத் கேட்டார்கள். உள்ளம் நடுங்கி போய்விட்டது. ஹதரத் ஃபுதைல் இப்னு இயாத் அவர்கள் கொள்ளை கூட்டக்காரராக இருந்தவர் பெரிய இறைநேசராக மாறினார் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. எனவே உலகத்திலே மற்ற வழியாக நாம் விஷயங்களை விளங்குவதை விட கேட்குதல் வழியாக விஷயங்களை விளங்குவது என்பது அது மகத்தானதும் அனுபவத்தை நமக்கு தரக்கூடியதும் பல்வேறு நிலைகளில் நம்முடைய உள்ளத்தில் பதிய வைப்பதில் முன்னணியானதும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பாராட்டி சொன்னானே, ஃபபஷ்ஷிர் இபாதில்லதீன யஸ்தமியூனல் கௌல வ யத்தபியூன அஹ்சனா. என்னுடைய அந்த அடியார்களுக்கு சோபனம், யார் நல்ல விஷயங்களை கேட்டு அதிலே உயர்ந்ததை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு சோபனம் என்று அல்லாஹ் சொன்னானே. அப்படிப்பட்ட வாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானாக. நல்ல விஷயங்களை தெளிவாக கேட்பதற்கான ஆற்றலை தந்தருள்வானாக. அதை வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்குண்டான நசீபையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
This audio was downloaded from hikmat.com.